Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விளாம்பழம் துவையல். இப்போ பாருங்கள், ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் இருக்கும் பாருங்கள் உளுந்து. இதை வறுத்துக்கலாம். இதில் பாருங்கள், இந்த வெள்ளாம்பழம், இது பாருங்கள், வெள்ளாம்பழம் வந்து செங்காவாக இருக்கிறது. பாதி செங்காவாக இருக்குது, பாதி வந்து கொஞ்சம் பழமாக இருக்குது. இதில் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி, இதை கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3 உடச்சி போட்டுக்கலாம். 4ஆக போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் உளுந்து வறுத்து கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உளுந்தை நம்ம வந்து எண்ணெய் விடாமல் அப்படி லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த உளுந்து வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம அப்படியே கூட அரைக்கலாம். இது சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். போதும், நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து வெள்ளாம்பழம் சேர்த்துருக்கேன் நான். செங்காவாக இருந்தாலும் சரி, இல்லை பழமாக கிடைச்சாலும் சரி சேர்த்துக்குங்க. அப்புறம் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், பூண்டு சேர்த்துருக்கேன், உளுந்தம்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேங்காய் பாருங்கள், தேங்காய் சொல்லுவாங்கள்ல, ஒரு 2 சில்லு 3 சில்லு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரு 3 சில்லு தேங்காய் இருக்கும், அது சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த துவையல் ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளிக்கு பதில் தான் நான் வந்து விளாம்பழம் சேர்த்துருக்கேன். வாய்க்கு வந்து நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஜுரம் அடிக்குது, ஒரு மசக்கையாக இருக்காங்க, அந்த மாதிரி டைமில் விளாம்பழம் கிடச்சிச்சின்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி துவையல் அரைச்சி கொடுங்க, வாய்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த விளாம்பழம் துவையலை கொஞ்சம் ஒரு கற்பனையில் நினச்சி பாருங்களேன், அப்படியே வாயில் எச்சி ஊறுங்க, அப்படியா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அரைச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வாய்க்கு வந்து நல்லா புளிப்பாக, நல்லா அந்த இஞ்சி, அதாவது அது வந்து அந்த விளாம்பழம் வந்து பித்தத்தை எடுக்கும்னு சொல்லுவாங்க விளாம்பழம். அது இல்லாமல் நம்ம இஞ்சி பூண்டு அதெல்லாம் வந்து நல்லா ஜீரணமாகும். இது வந்து நல்லா வாய்க்கு வந்து நல்லா புளிப்பு சுவையாக நல்லாயிருக்கும், வாய்க்கு டேஸ்ட்டாக. இப்போ பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். நான் பாருங்கள், ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு போட்டுக்கலாம். போட்டிருக்கேங்க. ஒரு காஞ்ச மிளகா, இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை போட்டுக்கலாம். இப்போ நான் அரைக்கும் போதே நான் வந்து உப்பு போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. விளாம்பழம் துவையலுங்க. வாய்க்கு அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். நம்ம தேங்காய் வச்சுருக்கோம், இதில் புளிக்கு பதில் தான் அந்த விளாம்பழம் வச்சுருக்கேன் நான். அது வந்து நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு உடம்பு சரியில்லாத சமயத்தில் நம்ம உளுந்தங்கஞ்சி வைப்போம், அப்புறம் நொய் கஞ்சி வைப்போம் பாருங்கள். அப்புறம் ஒரு சமயத்தில் நம்ம கூழ் செய்வோம், மோர் சாதம், அந்த மாதிரி சமயத்தில் இதெல்லாம் செஞ்சிங்கன்னா நல்லா வாய்க்கு சுவையாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.